மதுரையை ஆண்ட ஜெயதுங்க பாண்டியன் ஆணையின் பெயரில் திருப்புவனத்தில் தலைவனான தாஷ்டிக பாண்டிய வன்னியாடி என்பவன் சுண்டன் எனும் திருடனை அடக்கிக் கொன்றதால் சுண்டன் குலத்தை தானே ஆண்டு வந்தார் இன்றைய சிவகிரி எனப்படும் முந்தைய பாளையத்தின் முன்னோர்களான தாஷ்டிக பாண்டிய வன்னியாடி இவர் ஜெயதுங்க பரகுணராம பாண்டிய வன்னியாடியின் மகன் என அறியப்படுகிறார் மரவரில் இன்றும் வன்னியாடி மறவர் பற்றிய குறிப்புகள் உள்ளன வன்னியாடி மறவன் கதை இன்றும் உள்ளது கதை பாடலாகவும் உள்ளது வன்னியாடி மறவர் என்பதற்கு குதிரை மேலமர்ந்து களமாடியவன் என்பது பொருளாகும் சிவகிரி ஜெமீனின் சின்னமும் இன்றும் குதிரையே இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கொள்கிறேன் மணன் வாய்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுவரைக்கும் நம்ம மணன் வாய்ஸை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் அதில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆள் கொடுங்க அப்போ தான் நம்ம போடுற இனிமேல் கண்டினியூஸாக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய காணொலி வந்து சிவகிரி ஜமீன் பற்றிய வரலாறு இவர்களது வரலாற்றை தெரிவதற்கு முன்பு மரவரில் உள்ள குலப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் அவை செம்பிய நாட்டு மரவர் குண்டையங்கோட்டை மரவர் அணிலியரக்கோட்டை மரவர் கொற்றவக்கோட்டை மரவர் சேவர்கோட்டை மரவர் நல்லமங்கல மரவர் சிறிதாளி கட்டி மரவர் வன்னிய மரவர் வன்னிக்கொத்து மரவர் குரண்டி மரவர் செகமரவர் அம்பனேரி மரவர் பம்பை மரவர் காரணமரவர் அகத்தாமரவர் பண்டாரமரவர் பண்டார மரவர் கார்குறிச்சி மரவர் என மரவரில் இத்தனை பிரிவுகள் உள்ளன சிவகிரி பாண்டிய மரவர்களின் ஜமீன் இதனை ஆட்சி செய்தவர்கள் மரவர்களின் ஒரு பிரிவான வன்னிக்கொத்து மரவர்கள் என அழைக்கப்படுவர் இவர்களின் முன்னோர்கள் சிவகங்கை திருப்புவனம் பகுதியே இவர்களின் பூர்வீகமாகும் இவர்கள் பாண்டிய மன்னனின் மூன்றாவது ராஜேந்திரனை வெல்வதற்கு காரணமாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது தி கிஸ்டரி ஆஃப் திருநெல்வேலி கால்டுவெல் மானுவலில் சிவகிரி மரவர் பாளையத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார் பழுகுமலையில் நடந்த மரவர் நாடார் மோதலை வன்னிய மரவர் நாடார் மோதல் எனவே குறிப்பிடப்பட்டுள்ளது குறிப்பாக திருநெல்வேலியில் இன்றும் பெரும்பான்மையாக வன்னியர் பட்டம் கொண்ட மரபர்கள் வாழ்வதை நம்மால் காண முடியும் இன்றும் வன்னிக்கோணைந்தல் என்ற பகுதியில் பெரும்பான்மையாக மரவர்களே வாழ்ந்து வருகின்றனர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலில் கயத்தார் அருகே உள்ள இளவேளங்காலில் வெட்டும் பெருமாள் பாண்டிய தேவரின் மரவர் படைக்கும் வடுகப்படையுடன் வந்த வெங்களராசனின் வடுகப்படைக்கும் இடையே மிகப்பெரிய போர் நடைபெற்றது இளவேலங்கால் போரில் கொல்லப்பட்ட பாண்டியர் தளபதி பத்து பேருக்கும் வெட்ட பெருமாள் பாண்டியத்தேவர் நடுக்கல் எழுப்பியுள்ளார் அதில் ஒரு நடுக்கலில் குறிப்பிடப்பட்டுள்ள செய்தி கொண்டையங்கோட்டை மரவரில் லிங்கத்தேவ வன்னியனான பட்டான் என செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது அதாவது கொண்டையங்கோட்டை மரவர்களுக்கும் வன்னிய பட்டம் கொண்ட மரவர்கள் இருந்துள்ளனர் என்பது பாண்டியர் காலத்திலே நம்மால் அறிய முடிகிறது அதுவும் இதில் மிகவும் தெளிவாக கொண்டையங்கோட்டை மரபரில் லிங்கத்தேவ வன்னியனான என குறிப்பிடப்பட்டுள்ளது